பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் என் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று மிக முக்கியமான ஒரு நாள், அதாவது புனித பௌர்ணமி. அதாவது இன்றைக்கு பதிமூன்றாம் தேதி பாண்டவர்கள் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் ஒரு இரண்டு சகோதரங்களுக்கிடையிலும் ஏற்பட்ட பிரச்சனையால் கௌரவர்கள் பாண்டவர்களை உங்களுக்கெல்லாம் தெரியும் பதிமூன்று ஆண்டுகள் வனவாசம் அனுப்பினார்கள். பதிமூன்று என்பது மிக ஒரு சிக்கலான ஒரு முக்கியமான ஒரு நாள். பாண்டவர்கள் பதிமூன்று ஆண்டுகள் கடும் வேதனைப்பட்டார்கள். அப்படி வேதனைப்படும் போது குந்தி அவங்கள்ட்ட கேட்குறா, குந்தி தேவி, என் பிள்ளைகள் பாருங்க, அரச சபையில் தங்க தட்டில் சாப்பிட்டவர்கள் இன்று எவ்வளோ வேதனைப்படுறார்கள் அப்படின்னு சொல்லி கிருஷ்ண பரமாத்மாட்ட குந்தி தேவி கேட்குறாங்க. அப்போ பதிமூன்று ஆண்டுகள் உங்களுக்கு கிடைச்ச பெரும் பாக்கியம் என்னென்னு சொன்னால், பாவம் கூடிய அந்த யுகத்தில், கலியுகம் ஆரம்ப கட்டத்தில் அந்த யுகத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கும் பாவம் இருக்கிறதால அன்னாட தர்மர்ற பாருங்க சொல்லை இந்த பாண்டவர்கள் கேட்டதால பாருங்க பதிமூன்று ஆண்டுகள் நம்ம கிடைச்சிருக்கு. பதிமூன்று ஆண்டுகள் பாருங்க தவம் பண்ணி, அந்த தவம் பண்ணுறதுக்கு பாருங்க நான் உங்களுக்கு உபதேசம் பண்ணுவேன், வியாச பெருமான் வருவார், ஆஞ்சநேயர், இப்படி எல்லோரும் வந்து பதிமூன்று ஆண்டுகள் உங்களுக்கு பாருங்கள் உங்களோட கர்மாக்களை போக்காட்டுறதுக்கு, நீங்கள் செய்த பாவங்களை போக்காட்டுறதுக்காக நாங்கள் உங்களுக்கு உபதேசம் பண்ணுவோம். இந்த பதிமூன்று ஆண்டுகள் நீங்கள் பொறுமையாக பாருங்கள், பொறுமையாக தவம் பண்ணும்போது பதினாலாவது ஆண்டு பதினாலு வருஷம் பதினாலாவது ஆண்டு உங்களுக்கு பட்டாபிஷேகம் நடக்கும் தர்மத்துக்கு அப்படின்னு சொல்லி பதினாலாவது ஆண்டு அவருக்கு பட்டாபிஷேகம் நடந்த அதே மாதிரி இன்றைக்கு பதிமூன்றாம் தேதி நாங்கள் செய்த எல்லா கர்ம வினைகளையும் இப்போ பாருங்க யாகத்தில் போட்டு நாளை பாருங்க தை பிறந்தால் வழி பிறக்கும் பதினாலாம் தேதி நாங்கள் ஒரு பெரிய ஒரு பாருங்க தர்மத்தில் ஒரு பெரிய ஒரு வழியில் நாங்கள் நாளை எல்லா பாவங்களையும் எங்கள் இன்றைக்கு நாங்கள் பாருங்க நாங்கள் செய்த எவ்வளோ காலம் செய்த தவம் கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக பாருங்க உபதேசம் பண்ணி அதை தவத்தில் ஆழ்த்தி இன்றைக்கு பதிமூன்று பாருங்க இருபத்தி நாலு முடிஞ்சு பாருங்க இப்போ இருபத்தஞ்சு.
இன்றைக்கு பாருங்க என்ன மார்கழி முடியுது, தமிழுக்கு முடிஞ்சு நாளைக்கு பாருங்க தைப்பொங்கல் பதினாலாம் தேதி. நீங்கள் எல்லாம் பாருங்க சந்தோஷமாக இருபத்தஞ்சாம் தேதி பாருங்க இருபத்தஞ்சாம் ஆண்டு நாளை பதினாலாம் தேதி பாருங்க தைப்பொங்கல்ல காலடி எடுத்து வைக்கிறதுக்கு இன்றைக்கு பாருங்க எங்களை ஸ்ரீ ஆத்ம ஞான கூடத்தில் சித்தர்களும் யோகிகளும் மகர்ஷிகளும் நம்ம இதிகாசங்களில் பாருங்க அவர்கள் செய்து கர்மாக்களை கரைத்த அந்த மாபெரும் பாருங்க ரிஷி பரம்பரையில் வந்த மகா யாகத்தில் உலக சேமத்துக்காக மிக சக்தி வாய்ந்த பாருங்க காயத்ரி மகா யாகத்தில் உலகத்தில் இன்றைக்கு பாருங்க இயற்கை சீற்றங்கள் எல்லா இடங்களும் துன்பங்கள் நிறைந்து கொண்டிருக்கு. அறியாமல் அறிந்தும் அறியாமல் செய்த அந்த பாவ வினைகள்ல இருந்து உலகத்தில் எங்களை மட்டுமல்ல உலகத்தில் வாழ்கிற எல்லா ஜீவராசிகளும் மக்களையும் காப்பாற்றணும் என்று சொல்லி நாங்கள் எல்லா சித்தர்கள் யோகிகள் மகரிஷிகள் ஸ்ரீமன் நாராயணர் இருந்து பாருங்க ஈஸ்வரர் இருந்து எல்லோரையும் பாருங்க இரு கை கூட்டி நாங்கள் பாருங்க வணங்கி இன்றைக்கு பாருங்க மகா யாகத்தில் எல்லா கர்மங்களையும் பாருங்க இல்லாமாக்கி இனி வரப்போகிற ஆண்டுகளில் ஒரு சாந்தி சமாதானம் சுபிட்சம் நிறைந்த ஒரு ஆண்டாக எல்லா உயிர்களும் சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு ஆண்டாக அமைய வேண்டும் என்று சொல்லி இன்று என்னை ஆட்கொண்டு வழிநடத்தும் ஞானகுரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்களுடைய திருப்பாதத்துக்கு அபிஷேகம் பண்ணப்பட்டு பதினெட்டு சித்தர்களுக்கு பதினெட்டு பாருங்க நிறைகுடம் வச்சு ஆவாகனம் பண்ணி இன்றைக்கு பாருங்க எல்லா மூலிகைகளும் மிக சக்தி வாய்ந்த மூலிகைகள் சக்தி வாய்ந்த மந்திரங்கள் ஜபிக்கப்பட்டு அவர்களை கூப்பிட்டு எல்லோருடைய கர்ம வினைகளையும் இன்றைக்கு பதிமூன்றாம் பாருங்க திகதி இன்றைக்கு அந்த மகா பாருங்க புனித பௌர்ணமி ஆகிய இனி இந்த பௌர்ணமியிலிருந்து பாருங்க நாளை காலடி எடுத்துக்கு போய் வந்த மக்கள் வெளிச்சமான ஒரு தெய்வீக தன்மை உள்ள ஒரு ஆன்மீக தன்மை உள்ள ஒரு நேரான பாதையில் நடக்கக்கூடிய ஒரு ஞானத்தை கொடுக்கக்கூடிய பாருங்க ஆண்டாக அமைய வேண்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் இன்றைக்கெல்லாம் பாருங்க ஒரு பெரிய பிரார்த்தனை பெரிய ஒரு மகா யாகத்தில் நாங்கள் பங்கு பெற்றிருக்கோம். பெரும் பாக்கியம். ஏனென்றால் வையத்துள் நாங்கள் சரியாக வாழ வேண்டும்னு சொன்னால் எங்கள் ரிஷி பரம்பரையில் நம்மளுக்கு பாருங்கள் பல இதிகாசங்களில் கடந்த பாருங்கள் காலங்களை நாங்கள் வரலாறுகளை நாங்கள் புரட்டி பார்க்கும்போது இதிகாசங்களில் அவர்கள் இப்படியான வழியில் வந்து தான் பாவங்கள் துன்பங்கள் வேதனைப்படும் போது மக்கள் அடிக்கடி சித்தர்களும் யோகிகளும் மகான்களும் பாருங்கள் வந்து பகவானை வந்து இப்படிப்பட்ட பல வழிகளை மக்களுக்கு காட்டினார்கள். அப்படிப்பட்ட ஒரு தெய்வீக வழியில் நாங்கள் காலடி எடுத்து வைப்பதற்கு அந்த வழியில் பாருங்கள் பின்பற்றி இந்த மகாயாகத்தில் பங்கு பெற்றுவதற்கு எங்களுக்கு பெரும் பாக்கியம் கிடைச்சிருக்கு. சிந்திச்சு பாருங்க, கோவாவில் பாருங்க மகா கோவாவில் உங்களுக்கெல்லாம் நான் உபதேசம் பண்ணுறேங்க பாருங்க, விடாமல் பாருங்க ஒரு பிராமண குடும்பம் யாகம் பண்ணுறாங்க.
அங்கே ஒரு ரசாயன கசிவு ஏற்பட்டது. ஏற்படும் போது பாருங்க, மற்ற எல்லாரும் பாருங்க மாண்டார்கள் கோவாவில். ஆனால் அந்த யாகம் செய்த பிராமண குடும்பம் மட்டும் காப்பாற்றப்பட்டது. ஏன்னா அந்த யாகம் பண்ணும்போது அந்த காயத்ரி மகா யாகத்தில் நாங்கள் பங்கு பற்றி அதில் நாங்கள் அதில் நாங்கள் இருக்கும்போது நாங்கள் அந்த தெய்வீக சக்தி எங்களுடைய எல்லா கர்ம வினைகளையும் இல்லாமாக்கி அந்த மகா சக்தி படைத்த உயிரை காக்கும் மகா மந்திரமாய காயத்ரி மந்திரம், சகல எல்லா சக்தி வாய்ந்த மிருத்யோஞ்ச மந்திரம், அந்த தன்வந்திரி மந்திரம் இருந்து எல்லோரையும் கூப்பிட்டு நாங்கள் பண்ணும்போது எங்களுடைய உயிர் சக்தி கூடி பருவ பாவங்கள் கூடி உலகத்தில் வாழும் வரை சகல போக சுகங்களை பெற்று வாழக்கூடிய ஒரு தெய்வீக தன்மை நம்மளுக்கு உருவாகும். நீங்கள் எல்லாம் இன்று போகும்போது பாருங்கள், ஒரு மன நிறைவாக நாளைக்கு தைப்பொங்கல் பாருங்கள், சந்தோஷமாக கொண்டக்கூடிய கொண்டாடக்கூடிய நல்லா யோசிச்சு பாருங்க. இயற்கை பாருங்க, மழை நேற்று முந்த நாள் இருந்து சரியான மழை பாருங்க. இன்றைக்கு எல்லா இடம் பெரும் வெள்ளம் என்று இருக்கும்போது சூரிய பகவானே பாருங்க, எல்லோரும் பாருங்க எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி இன்றைக்கு பாருங்க எங்களுக்கு வெயிலெல்லாம் கொடுத்து ஒரு பாருங்க பெரிய செய்கிறாங்கண்டா அவர்கள் எங்களுக்கு பாருங்க ஒரு துணை நின்று எல்லாத்தையும் செய்து கொண்டிருக்காங்க. இங்கே நல்லா யோசிச்சு பாருங்க, பகவானே பாருங்க நின்று எல்லாம் நின்று செய்யக்கூடிய இந்த மகா யாகத்தில் பங்கு பெற்றுவது பெரும் பாக்கியம். என்னடா நேற்று கடும் மழை, இந்த மழை விடாது அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டிருந்தவர்கள், ஆனால் பாருங்க நாங்கள் சரியான பாதையில் போகும் போகும்போது நாங்கள் செய்கிற காரியத்துக்கு பாருங்க அவர்கள் நம்மளுக்கு எந்த தடையும் இல்லாமல் நம்மளுக்கு காப்பாற்றுவார்கள். ஏனென்றா நாங்கள் ஒரு அடி எடுத்து வச்சா பாருங்க குரு பத்தடி எடுத்து வச்சு வருவார். ஆனால் நாங்கள் இப்போ என்னன்னு சொன்னால் எங்களுடைய அழுக்குகள் நிறைஞ்சிருக்கத்தால், நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த அழுக்கு எங்களுக்கு நிறைஞ்சிருக்கத்தால் அந்த அழுக்கால் நாங்கள் நினைக்கிறது நடக்க மு நடக்குதில்லை அப்படின்னு சொல்லி நேற்று நான் இவங்களுக்கு உபதேசம் பண்ணேன். நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த மூக்கு நாங்கள் ஒரு எல்லா மனங்களும் இந்த மூக்கில் வரணும். ஆனால் எங்களுக்கு தேவையான மனத்தை மட்டும்தான் எடுக்கிற மாதிரி இந்த மூக்கு இருந்துண்டா, அந்த மனத்தை நுகர்ற அளவுக்கு இருந்தண்டா இது ஆரோக்கியமான ஒரு மூக்கு. அதே மாதிரி இந்த அஞ்சு பொறிகளில் பாருங்கள், காதில் எல்லா இசைகளும் கேட்கணும். அந்த எல்லா இசைகளையும் கேட்குறதுல கேட்டு பாருங்க எங்களுக்கு தேவையான இசையை மட்டும் எடுக்கிற அளவுக்கு பாருங்கள் அந்த அந்த தன்மை இருந்துண்டா அது ஆரோக்கியமானது. அதே மாதிரி டேஸ்ட்டு சுவை பாருங்கள், எல்லா ஆறு சுவைகள் வந்து எல்லா சுவைகளையும் அறியக்கூடிய தன்மை இருந்தண்டா இது ஆரோக்கியமான பாருங்கள் என்ன அந்த சுவை, அந்த நா ஆரோக்கியமாக இருக்குது. நீங்கள் ஆரோக்கியமாக நீங்கள் சாப்பிட்றீங்க, ஆரோக்கியமானதால் நல்லா இருக்குங்கன்ற அர்த்தம். அதே மாதிரி பாருங்கள் தொட்டுணர்வில் நீங்கள் சரியாக யார் யாரை கண்டுபிடிக்கிறாள், அம்மா தொட்டா அப்படி மற்றாக்கள் தொட்டா அப்படி அப்படின்னு சொல்லி அறியக்கூடிய அந்த உணர்வு சரியாக இருந்தேன்னா அது ஆரோக்கியமானது. அதே மாதிரி பார்க்குறதுல ஒளி பாருங்கள், நாங்கள் பல இதுகளை பார்ப்போம். ஆனால் எங்களுக்கு தேவையானத்தை மட்டும் அந்த கண் எடுக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வருதுண்டா அது ஆரோக்கியமானது.
ஆனால் ஆறாவது பாருங்க பகுத்தறிகிற மனம் பாருங்க, இன்றைக்கு எங்களுக்கு என்னன்னா எல்லா எண்ணங்களையும் பாருங்க பகுத்தறிஞ்சி இந்த எண்ணம் நல்லமோ இந்த எண்ணம் நல்லமோன்னு சொல்லி எல்லா எண்ணங்களும் எங்க மனதில் வரணும் பாருங்க. அந்த எண்ணங்களை பாருங்க பகுத்தறிஞ்சி அந்த எண்ணங்களை பாருங்க என்ன நாங்கள் சிந்தித்து செயல்படக்கூடிய அந்த மனநிலையில் இன்றைக்கு அந்த மனநிலை அது ஆரோக்கியமற்றதாக இருக்கு. மற்ற எல்லாம் ஆரோக்கியமாக இருக்கு பாருங்க. பகுத்த இந்த ஆறாவது அறிவாகிய மனத்தால் அறிகிற அந்த அறிவாகிய மனத்தால் அறிகிற அந்த மனம் பாருங்க, ஆறாவது அறிவாகிய மனத்தறியோ பகுத்து பார்க்கக்கூடிய மனம் பாருங்க இன்றைக்கு அது ஆரோக்கியமற்றதாக இருக்கு. அதனால தான் பாருங்க ஆரோக்கியமற்ற பொருட்களை பாருங்க அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டு ஆரோக்கியமற்ற பொருட்களை சாப்பிட்டு ஆரோக்கியமற்ற பாருங்க பொருட்களுக்கு பின்னால பாருங்க போய் இன்றைக்கு ஆரோக்கியமற்றதா இருக்கும் போது அந்த ஆரோக்கியமான நிலையை அந்த மனத்தை கொண்டு வரதுக்கு தான் தவம் பண்ணி பாரு யாகங்கள்ல யக்ஷங்கள்ல பங்கு பற்றுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வழிகாட்டிருக்கார்கள். ஏன்னு சொன்னா மனிதன் பாருங்க சரியா இருந்தார்ன்னு சொன்னா உலகத்துல எல்லா உயிரினங்களும் சரியா உலகம் பஞ்சபூதங்கள் இருந்து சரியா எல்லாம் இயங்கும். ஆனா ஆறாவது அறிவு படைச்ச பாருங்க மனிதன் சரியா இயங்காதனால, ஏன்னா அவன் மனம் போன போக்கெல்லாம் போய் பாருங்க அந்த மனம் பாருங்க ஆரோக்கியமற்றதா இருக்கிறேன்னு சொன்னா அதனால பாருங்க அந்த ஆரோக்கியமற்ற தன்மையாகிய கர்மாவை கரைப்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட யாகங்கள் யக்கங்கள் தவங்கள் எல்லாம் கொண்டு வந்தார்கள். இது ஆரோக்கியமற்ற மனமாரிக்கு இந்த மனம் ஆரோக்கியமற்ற சக்தி பெற்ற பகுத்தறியக்கூடிய ஞானத்தை கொண்டு வாழக்கூடிய மனநிலை எப்ப வருதோ அன்றைக்கு பாருங்க எங்கட கர்மாக்கள் கரைஞ்சி விட்டது, அப்பதான் நீ ஆறறிவு படைச்சிருக்கிறான்னு காட்டுறதுக்காகத்தான் இப்படிப்பட்ட மகா யாகங்கள் எல்லாம் பாருங்க செய்தார்கள். சிந்திச்சு பாருங்க. ஒரு காலத்துல பாருங்க துர்வாசருக்கு பாருங்க சேவை செய்து கொண்டிருந்தா குந்தி தேவி. அரச குடும்பத்து பாருங்க ஒரு ராணி பாருங்க சின்ன பிள்ளையிலிருந்து துர்வாசர் மகரிஷிக்கு பாருங்க சேவை செய்து கொண்டிருந்தார். அப்படி சேவை செய்து கொண்டிருக்கும் போது பாருங்க இவன் பாண்டுவ கல்யாணம் கட்டுவார். ஆனா இவருக்கு புள்ள பிறக்காதண்டா அந்த ரிஷிக்கு தெரியும். சேவை செய்யும் போது அவருக்கு மந்திரங்களை கொடுத்தா அஞ்சு மந்திரங்களை கொடுத்தார். அந்த மந்திரங்களை கொடுத்த உடனே பாருங்க ஆரோக்கியமற்ற மனம் என்பதற்கு இது உதாரணம் இந்த கதை மகாபாரதம். அந்த ஞானி பாருங்க கொடுத்த மந்திரத்துல சந்தேகப்பட்டு பாருங்க அவன் என்ன சொன்னா இது புள்ள பிறக்குமோ என்ன வரியான்னு சொல்லி ஜபிச்சாவு சூரியனை நோக்கி. சூரிய பகவானை நினை போட்டு நினைச்ச உடனே உடனே சூரிய பகவான் வந்து பாருங்க அந்த புள்ளையை கொடுத்துட்டாரு. அதான் கர்ணன் பிறந்தான். அதுக்கு பிறகு பாருங்க ஒரு குருவை பாருங்க நிந்தனை பண்ணி ஒரு குருவை சந்தேகப்பட்டதால கர்ணன் பாருங்க பிறந்து கர்ணனை பாருங்க என்ன ஆத்துல விட்டு அதுக்கு பிறகு பாருங்க அவன் புல்லா அழுதா காலம் புல்லா பாருங்க நினைச்சு அழுத என்னன்னு சொன்னா அந்த சந்தேகப்படுறதுக்கு காரணம் அப்படின்னா அவ அந்த மனம் ஆரோக்கியமற்றதா இருந்ததால. எல்லாம் ஆரோக்கியமா இருந்தது ஐம்பொறிகளும் பாருங்க அந்த ஆறாவது மனம் ஆரோக்கியமற்றதாக இருந்ததால பாருங்க வினை வினை பாருங்க அந்த வினை பாருங்க கடைசி மட்டும் தான் பெற்ற பாருங்க ஒரு சூரிய பகவானுடைய புத்திரன் அவருடைய கர்மா பாருங்க, அவனை பாருங்க ஆறறிவிலிருந்து பாருங்க அவனை மயக்கி அவனை துரியோதனண்ட பக்கம் போக வச்சு பாருங்க. இவன் செய்த கர்மாவால அந்த தாய் செய்த பாவத்தால பாருங்க அவன் ஒரு பாருங்க அங்க போய் பாருங்க ஒரு சாதாரண குடும்பத்துல ஒரு தேரோட்டிக்கு பிறந்து அவன் பட்ட அவமானங்கள் பாருங்க, எங்க போனாலும் எடுக்க மாட்டார்கள். ஏன்னு சொன்னா அந்த ஆரோக்கியமற்ற மனம் செய்த அந்த கர்மாவால தன் பிள்ளைகள் இருந்து தம் வம்சமே பாருங்க மகாபாரதத்தில் அழிஞ்சுது. ஒரு துரோபதை பாருங்க தன் ஆரோக்கியமற்ற அந்த நாவால சொன்ன ஒரே வார்த்தையால மகாபாரதம் முடிஞ்சுது. இப்ப இந்த ஆரோக்கியமற்ற மனம்தான் பாருங்க எங்களை அஞ்சு பொறிகளை எங்களை இயக்குது. அந்த ஆரோக்கியமற்ற மனம் பாருங்க எங்களுக்கு நம்ம அங்க சூரியன்ல சூரியனாகி ஆன்மாவில இருந்து சூரிய சக்தியாகி ஆன்மாவில இருந்து எண்ணி எடுக்கிறார் மனிதன், எண்ணி வாழ்றவர். அந்த மனம் எண்ணி எடுத்து பாருங்க ஆரோக்கியமற்ற வேலையை செய்யும் போது கர்மாக்கள் கூடி கூடி பாருங்க உலகை சமநிலை குறையும் போது இயற்கை சீற்றம் கொள்ளுது. இன்றைக்கு கலிபோர்னியா பாருங்க எரிஞ்சு கொண்டிருக்கு. அமெரிக்காவில் ஒரு பெரிய ஒரு எல்லோரும் நீங்க பிரார்த்தனை பண்ணணும். அந்த மக்களுக்காக நாங்க பிரார்த்தனை பண்ணணும். ஒரு பக்கம் குளிர்ல வாடிக்கொண்டிருக்கு, இன்னொரு பக்கம் பாருங்க தீ அணைக்க முடியாமல் ஒரு பாருங்க ஒரு வல்லரசு நாடு எல்லா விஞ்ஞானத்திலையும் கூடிய ஒரு இடத்துல இயற்கை சீற்றம் கொண்டா ஒரு நொடி பொழுதுல பாருங்க ஒன்றும் செய்ய முடியாண்டு காட்டிக்கொண்டிருக்கு பாருங்க. நாங்கெல்லாம் இன்று பிரார்த்தனை பண்ணணும், அந்த தீ அணையணும். அந்த மக்கள் பாருங்க வேதனையில் வேதனையிலிருந்து வரணும். இறைவா காப்பாத்தும் கடவுளே ஸ்ரீ நாராயணனே வந்து அந்த அமெரிக்காவில் படும் வேதனைகளிலிருந்து காப்பாற்றணும் என்று சொல்லி நாங்க பாருங்க எல்லாத்தையும் மறந்து பிரார்த்தனை பண்ணணும். ஏனென்று சொன்னா எல்லா உயிர்களுக்கும் ஒரு நோவுதான். அறிந்தும் அறியாமல் செய்த பாருங்க அந்த ஆரோக்கியமற்ற மனத்தால செய்த கர்ம வினைகளால் இன்று பாருங்க வர வரம்போற சந்ததிகள், வரப்போற இளம் சந்ததிகளும் இன்றைக்கு அங்க நெருப்புல வாடிக்கொண்டிருக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, சாப்பாடு தண்ணி இல்லாம அவர்களுக்காக நாங்க பிரார்த்தனை பண்ணணும். நாங்க சற்று சிந்திச்சு பார்க்கணும் பாருங்க. நாங்க தெய்வீக தன்மை வாய்ந்த ஏதோ பூர்வ ஜென்மத்தில் பிறந்த புண்ணியத்தால இப்படி ஒரு ரிஷி பரம்பரையில் வந்ததால இன்று நாங்க சோறோ தண்ணியை குடிச்சு காப்பாத்து பண்ணி கொண்டிருக்கோம் பாருங்க. அது பெரும் பாக்கியம். சிந்திச்சு பாருங்க. இந்த ஆரோக்கிய மனம், ஆரோக்கியமற்ற மனம் செய்த வேலையால பாருங்க மகாபாரதமே பெரிய ஒரு இது பண்ணி. அதே மாதிரி இன்று பாருங்க இயற்கை சீற்றங்கள் நடந்து கொண்டிருக்கு. அந்த ம இனியும் வராமல் இந்த மக்களை நீங்க காப்பாற்றணும் என்று சொல்லி நாங்க பாருங்க இன்று எல்லா உலகத்துல வாழ்ற எல்லா உயிரினங்களும் வரப்போற எல்லா துன்பங்கள்ல இருந்தும் இருக்கிற எல்லா துன்பத்திலிருந்தும் காப்பாற்றணும் இறைவா என்று சொல்லி உலக சேமத்துக்காக பாருங்க செய்யப்பட்ட இந்த மகா யாகத்தில் நாங்க பங்கு பெற்றது பெரும் பாக்கியம். இறைவன் பாருங்க இன்று இறைவன் பாருங்க எங்களெல்லாம் கூப்பிட்டு இறைவன் பாருங்க எங்களுக்கு நல்லது நடக்க வச்சு இந்த உலகத்துக்கு ஒரு நற்காரியம் செய்ய பதிமூன்றுல பாருங்க செய்ய ஆரம்பிச்சிருக்கார். அங்கு பஞ்ச பாண்டவர்களை கூப்பிட்டு தர்மத்தை நிலைநாட்ட மாதிரி எங்களுக்கு ஒரு அரிய சந்தர்ப்பம் கொடுத்திருக்கார் பாருங்க இறைவன். இன்றைக்கு என்னன்னு சொன்னா இந்த பதிமூன்றாம் பதிமூன்றாம் தேதி நாளை நடக்க போற பாருங்க என்ன தையில நீ உன்னுடைய முழுமையாக இந்த உலகத்தில் ஒரு சாந்தி சமாதானம் வரணும் அப்படின்னு சொல்லி பதினாலாவது பாருங்க, நாளை பதினாலு நடக்கிற அந்த பாருங்க அந்த தைப்பொங்கல்ல அது ஒரு மகா வெளிச்சமாக ஒரு சாந்தி சமாதானம் நிறைந்ததாக இருக்க வேண்டும் இந்த மக்கள் என்பதற்காக ஏதோ பாருங்க எங்களெல்லாம் அழைச்சிருக்கார் பாருங்க. இன்றைக்கு நாங்க இங்க வந்து எங்களை அழைச்சி எங்கள் மூலம் இந்த உலகத்துக்கு ஒரு சாந்தி சமாதானம் பெற வைக்கிறதுக்காக இன்று வேதனைப்படும் அந்த மக்களுக்காக பாருங்க ஒரு யாகத்தை பண்ணி அதில் நீங்க கூட்டு பிரார்த்தனை பண்ணி அந்த பாவ கர்ம வினைகளை குறைச்சி அவர்களை நல்லாக்கணும் அப்படின்னு சொல்லி இறைவன் பாருங்க எங்களை தேர்ந்தெடுத்திருக்காருண்டா பெரும் பாக்கியம். சிந்திச்சு பாருங்க, வாழ்க்கையில நினைக்க முடியாது. யாரும் சும்மா வரையலா பாருங்க. ரிஷிகள் யோகிகள் ஞானிகள் பாருங்க, ஏன்னா என்னோட இருந்தவர்கள் தான் என்னட்ட வரலாம் அப்பா அப்படின்னு சொல்லி என் குருநாதர் சொல்லுவார். நம்ம எல்லாம் கையேந்தி இன்றைக்கு பாருங்க வணங்கினோம் பாருங்க. என்னன்னு சொன்னா வரப்போற காலத்துல இருந்து நடக்கிற பாருங்க எல்லா காலத்திலையும் இருந்து எல்லா உயிரினங்களையும் காப்பாற்றணும் இறைவா என்று சொல்லி நாங்க இன்றைக்கு பிரார்த்தனை பண்ணிருக்கோம். அது வீண் போகாது. என்னன்னா சித்தர்களும் மகரிஷிகளும் துன்பங்கள் வரும்போதெல்லாம் என்ன செய்யணும் என்று காட்டுன அந்த வழியை நாங்க பின்பற்றி போறோம். அந்த வழியில போக்குள்ளதான் எல்லாரும் பாருங்க இதிகாசங்கள்ல காப்பாற்றப்பட்டார்கள். அப்படி பாருங்க அகஸ்தியர் மூல குருவா கொண்டு ஸ்ரீ கண்ணையா யோகீஸ்வரர் என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் பாருங்க ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமி அவர்கள் இட்ட பிச்சையும் அந்த வழியில நாங்கள் இன்றைக்கு பெரிய ஒரு பெரும்பாக்கியம் அந்த ரிஷி வழியில வந்து எங்களையும் காப்பாற்றக்கூடிய தன்மையை இந்த உலகத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு தன்மையை எங்களுக்கு கொடுத்திருக்காருண்டா பெரும்பாக்கியம். சிந்திச்சு பாருங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ஒரு வழி. இன்றைக்கு இளைய போற எல்லா மக்களும் பாருங்க இன்றைக்கு சோறு தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாமல் பாருங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கார்கள். எங்களுக்கு இன்றைக்கு பாருங்க கூழோ கஞ்சியோ கொடுக்கிறார்கள். சாப்பாடெல்லாம் நாங்க வீண் பண்ண போடல. யோசிச்சு பாருங்க, அந்த சாப்பாடு பாருங்க, அந்த விதை பாருங்க, அங்க சேற்றுல விவசாயி கால் வச்சா தான் நாங்க சோத்துல காய் வைப்போம். அந்த சோறு எங்கள்கிட்ட வந்து அந்த பிளேட்டுக்குள்ள வாரத்துக்கு பாரு, அங்க போய் விவசாயி கஷ்டப்பட்டு அங்க அந்த நெல்மணி வந்து அது சிந்தாமல் பாருங்க போய் அங்க போய் ஒரு வியாபாரித்த போய் மில்லுக்கு போய் சிந்தாம அந்த பிளேட்ல வந்து அங்க ஏறுது ஏறுது பாருங்க, அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த பிளேட்ல வந்து ஏறுற அந்த சாமான சிந்த போடாம யோசிச்சு பாருங்க. வள்ளுவர் சாப்பிடும் போது பாருங்க வாசுகிட்ட சொல்லுவாராம், ஒரு செம்புல தண்ணியும் வச்சு ஒரு ஊசியும் வையம்மா அப்படின்னு சொல்லுவார். அப்படி வைக்கும் போது பாருங்க அவர் சாப்பிட்டு முடிஞ்ச உடனே அவர் எடுத்துட்டு போவா. அவர் பதி பத்தினி கேட்க மாட்டான், ஒன்று அப்படியே வைப்பா தூக்கிட்டு போவா. ஒரு நாள் கேட்கிறாரு, சுவாமி பாருங்க நீங்க ஒவ்வொரு நாளும் சாப்பிட முதல் ஒரு செம்பும் தண்ணியும் பாருங்க ஒரு ஊசியும் எடுத்து வைங்க, ஏன் அப்படின்னு கேட்கிறா பாருங்க. அவர் சொல்றார் பாருங்க, நான் சாப்பிடும் போது ஒரு பருக்கை சோறுண்டான பாருங்க சிந்து நாள், ஒரு பருக்கை சோறுண்டான சிந்து நாள் அதை ஊசில குத்தி பாருங்க அந்த செம்பு தண்ணியில கழுவி போட்டு சாப்பிடுவதற்காக அந்த சிந்திர வேலையை, அந்த உணவு சிந்திர வேலையை நான் செய்யவில்லை வாசுகி அப்படின்னு சொல்றார். ஏன் என்று சொன்னா அவருடைய மனம் சிதறவில்லை. அந்த சிதற தன்மையிலிருந்து, அந்த ஆரோக்கியமற்ற தன்மையிலிருந்து ஆரோக்கியமான தன்மைக்கு வந்த வள்ளுவர். யோசிச்சு பாருங்க.
இந்த மன ஆரோக்கியமற்றதுனால தான் நாங்க வார சாப்பாடு இருந்த எல்லாத்தையும் சிந்த வச்சு எங்களை வறுமைக்கு கொண்டு போறதுக்கு காரணம் இந்த இந்த மனம்தான். மகாபாரதம் நடந்ததும் பாருங்க, இந்த மனத்தால தான் துரோபதை ஒரு வார்த்தையால பாருங்க, சிந்திச்சு பாருங்க, உலகத்துல நடந்த எல்லா துன்பத்துக்கும் பாருங்க இந்த ஆறாவது அறிவாகிய மனம் பாருங்க செய்த வேலையால அந்த மனத்தை பாருங்க எங்க பக்கம் கடவுள் பக்கம் கொண்டு போய் அதுல இருந்து பாருங்க அதை சங்காரம் பண்ணுவாகிய sivan வந்து பாருங்க மனதில் அழுக்கை சங்காரம் பண்ணி ஞானத்தை ஒரு தெய்வீக தன்மை ஆரோக்கியமற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு ஆரோக்கியமற்ற மன பாருங்க ஆரோக்கியமான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு ஆரோக்கியமான மனத்தை கொடுப்பதற்காகத்தான் எங்களுக்கு இந்த யாகங்கள் யக்ஷங்கள் எல்லாம் செய்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகா சக்தி படைச்ச அந்த வழியில நாங்கள் எல்லாம் பின்பற்றிருக்கோம் அப்படின்னா நாங்க இனிமேலும் பாருங்க வரப்போற பாருங்க எல்லா துன்பங்கள்ல இருந்தும் இனி நடக்கிற எல்லா துன்பங்களுக்கும் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நாவடக்கம் பண்ணணும் பாருங்க. நாங்கெல்லாம் இந்த சித்தர் வழியில ஞானிகள் வழியில வந்து பாருங்க இனியும் குறையெல்லாம் கதைக்கப்படா. நம்மளை யோசிச்சு பாருங்க, உங்க மனதுல பாருங்க குறையெல்லாம் கட்சி போட்டு போய் நீங்க சமைச்சா அந்த சமையல்ல அது பட்டு உங்க பிள்ளைக்குத்தான் நீங்க நஞ்ச விட்டுறீங்க அப்படின்னு சொல்லி நினைக்கணும். யோசிச்சு பாருங்க, துரோபதை பாருங்க, தன்னுடைய சகோதர பாருங்க, மச்சான்மார் பாருங்க, ஒரு போய் பாருங்க அந்த நாக்கு செய்த வேலையால பாருங்க பெரிய ஒரு இது நடந்தது. அதே மாதிரி இந்த நாக்கு பாருங்க குறையெல்லாம் சொன்னா நாங்க சமைக்கிற அந்த அதுல அந்த குறையெல்லாம் சேரும். இதனால் தான் பாருங்க அந்த நாள்ல தொடக்கு அப்படின்னு செய்தார்கள். அப்படின்னா எவன் ஒருவன்கிட்ட என்ன தன்மை இருக்கோ அவன் சாப்பிடுற பாத்திரம் இருந்து அவன் இருக்கிற இடம் இருந்து உறைவிடம் இருந்து அந்த தன்மை பதிஞ்சிருக்கும். ஆனா நீ தெய்வீக தன்மைக்கு போற, நீ இப்படியா துக்கம் இடத்துல போய் இப்படி எல்லாம் செய்யாத, அது குறைஞ்ச பிறகு போ என்று சொல்லி எங்க ரிஷிகள் காட்டினார்கள். சும்மா செய்யல அவங்க பாருங்க, சாதாரணமானவர்கள் அல்ல. அதனால பாருங்க நாங்க தெய்வீக தன்மை நிறைந்து வாழணும் அப்படின்ற இண்டையில நாளை நடக்க போற என்ன தை திருநாள்ல தை பிறந்தா வழி பிறக்கும் என்ற ஒரு சங்கல்பம் கொள்ளணும். இனி நாங்க பாருங்க தெரியாமல் எல்லா உயிரினங்களும் கர்மா செய்திருக்கி, அதே மாதிரி நாங்களும் பாருங்க தெரியாமல் செய்திருக்கோம். இந்த பூமியில பாருங்க தான் அதை நாங்க விடுவதற்கு வந்திருக்கோம். இந்த பூமி கர்ம பூமின்னு சொல்லி எங்களுக்கு மட்டும் ஒரு பெரிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த கர்மாவிலிருந்து வெளியே வாரத்துக்கு என்ன ஞானத்தின்படி வாழ்ற என்ன, ஆன்மீகப்படி வாழ்ற என்ன, குடும்பங்களை எப்படி நடத்துற, காரியாலயத்தில் எப்படி நடத்துற பாருங்க, எல்லா இடத்துலையும் எப்படி நடக்கிற பல பழக்க வழக்கங்கள் பல குணங்கள் பாருங்க நிறங்கள் கொண்ட இந்த உலகத்துல எப்படி நாங்க வாழ்ற என்பதற்கு கிருஷ்ணன் பாருங்க உதாரண புருஷனா வாழ்ந்து காட்டி போதிச்சார் மகாபாரதத்தை. ஏனென்றா நான் தூணிலையும் துரும்புலையும் எல்லாத்துக்குள்ளையும் எல்லா உயிரினங்களையும் இருக்கிறேன்.
எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு பழக்க வழக்கங்கள், தன்மை, குணங்கள் இருந்தும் ஆனால் என்னை அது பாதிக்கவில்லை அர்ஜுனா அப்படின்னு சொல்லி. ஏன் ஏன்னா நான் எல்லா உயிரினங்களுக்குள்ளே நான் இருக்கிறேன். எல்லா உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் ஒவ்வொரு குணம், ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள், ஒவ்வொரு டேஸ்ட் பாருங்க, ஒவ்வொரு நிறங்களை அதை அனுபவிக்கிற. ஆனால் எனக்கு அது பாதிக்கவில்லை அர்ஜுனா. நீ பாருங்க, என்னை பூர்ணமாக சரணாகதி அடைஞ்சிருந்தா நீ என்னுடைய முழு அருள் உனக்கு கிடைச்சிருக்கும். நீ பாருங்க, பல பழக்க வழக்கங்கள், குணங்கள், தன்மைகள், பல நிறங்கள், பல குணங்கள் கொண்ட இந்த உலகத்துல அவர்களுக்கு ஏற்றமாய் வாழக்கூடிய தன்மை என்னிடம் இருக்கப்பா, என்னை பூர்ணமாக நீ சரணாகதி அடைய அர்ஜுனா அப்படின்னு சொல்லி கிட்ட பக்கத்திலிருந்தும் பாருங்க என்னை நீ விட்டு நீ வேதனைப்படுறா. நீ பாருங்க ஆரோக்கியமற்ற மனத்து பக்கம் போய் அந்த பாசம் பற்று ஆசைகளுக்கு பின்னால போய் சோர்ந்து போய்த்தா, சோர்ந்து போய் உன்னுடைய கடமையை ஆற்ற முடியாம இருக்கு. உன்னுடைய கடமையை ஆற்ற முடியாம இருந்தால் இப்ப நீ வேதனைப்படுவாப்பா, எழும்பு அப்படின்னு சொல்லி உபதேசம் பண்றார். இப்ப நாங்க ஆரோக்கியமற்ற மனதில் போய் எங்களுடைய கடமையை சரியா செய்ய முடியவில்லை, எங்களுடைய பிள்ளைகளோட சரியா வாழ முடியவில்லை, எங்களுடைய சொந்தக்காரனோட வாழ முடியவில்லை, ஒருவரும் இந்த உலகத்துல வாழ முடியாத அளவுக்கு எங்க பஞ்சம் பட்டினியா எங்களை வச்சு விதி பாருங்க கைப்பொம்மை ஆட்டி கொண்டிருக்கு. இன்றைக்கு வேர்ல்டு பாருங்க கலிபோர்னியா இருந்த எல்லாத்தையும் ஆட்டி கொண்டிருக்க அந்த விதியிலிருந்து கொண்டு வரத்துக்காகத்தான் மகா யாகங்களை கண்டுபிடித்தார்கள். நாங்கெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும் பாருங்க. நாங்க சொல்லாம பாருங்க, நாங்க படிச்சிருக்கோம், எங்களுக்கு பாருங்க என்னன்னு சொன்னா இலக்கணம் நீ எவ்வளவு படிச்சாலும் மரணம் வரும்போது உன்னை அது காப்பாத்தாதப்பா, ஞானம்தான் காப்பாத்தும், என்னுடைய முழு ஞானம்தான் அதை காப்பாத்தும் அப்படின்னு ஆதிசங்கர் பாடிட்டு போனார் பாருங்க. இலக்கணம் நீ படிப்பதற்கு உன்னுடைய தொழில் படிப்பப்பா, உன்னுடைய தொழிலை செய்து சாப்பிடுவதற்காக அது படிக்கப்படுது. அது பாருங்க உன்னுடைய தொழில வார வருமானத்தையும் பாருங்க அது காப்பாத்தி அளவா கடன்கள் இல்லாமல் வாழ்றேன்னு சொன்னா துன்பங்கள் இல்லாம வாழணுமா, என்னை சரணாகதி அடைஞ்சு என்னுடைய முழு ஞானத்தை பெறு அப்படின்னு சொல்றாரு. சிந்திச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய பாக்கியம் நமக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க. இப்படி ஒரு உபதேசத்தை பாருங்க, கிருஷ்ணன் இன்றைக்கு நமக்கு உபதேசம் பண்றாரு, என் குருநாதர் பாருங்க என் மூலம் பாருங்க வழிகாட்டுறாரு. அப்படிப்பட்ட ஒரு பெரிய உபதேசம் நமக்கு கிடைச்சிருக்கு பாருங்க. இன்றைக்கு பதிமூன்று பாருங்க, பதிமூன்றாம் தேதி இந்த யாகத்துல பங்கு பற்றி நாளை பாருங்க தைத்திருநாள் பதினாலாம் தேதி பாருங்க தர்மத்துக்கு பட்டாபிஷேகம் மாதிரி எங்களுடைய மனதில் பாருங்க, மனத்தை பாருங்க, இனி மனமே நாங்கள் பாருங்க நீ சொல்ற மாதிரி குறையெல்லாம் காய்ச்சி அதெல்லாம் செய்து எங்க பிள்ளைகளுக்கு நாங்கள் துரோகம் பண்ண மாட்டோம், எங்க வருங்கால சந்ததிக்கு நாங்க பாவம் செய்ய மாட்டோம் பாருங்க. எங்கள் பாருங்க இந்த உலகம் பாருங்க எங்களை சார்ந்தது என்று சொல்றதுக்காகத்தான் நாங்க செய்த எல்லா பாவமும் பாருங்க உலகத்தை பாதிக்கும் என்பதற்காகத்தான் சிவபெருமானுக்கு அடிச்சு எல்லா உயிர்களுக்கும் படுற மாதிரி காட்டினார் ஒரு திருவிளையாடலை எங்களை படிப்பிக்கிறதுக்காக.
அதனால நாங்க பாருங்க, கனவு நிலை, விழிப்பு நிலை, உறக்க நிலை, இந்த மூன்று நிலையில எங்களை விழிப்பா இருந்து காப்பாற்றுறார் எங்களுக்குள்ள இருக்க கடவுள். அந்த விழிப்பா இருக்க கடவுளோட நாங்க தொடர்பு கொள்ளாதனால தான் இன்றைக்கு எல்லா பஞ்சு பொறிகளும் ஆரோக்கியமா இருக்கு. ஆனா ஆறாவது மனிதனாகி பகுத்தறியக்கூடிய ஆறாவது அறியாகிய மனம் ஆரோக்கியமற்ற நிலையில இருக்கிறனால்தான் ஆரோக்கியமா வாழக்கூடிய ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாம இருக்கு என்று சொல்லி இன்றைக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய ஒரு ஞானம் கிடைச்சிருக்கு. இருபத்தோரு ஆண்டுகள் நமக்கு இது கிடைப்பதற்கு பாருங்க, இன்றைக்கு தான் கிடைச்சிருக்கு. ஏனென்றா இந்த மனம் என்னத்துக்காக நாங்க இங்க வாரோம், என்னத்துக்காக சாமித்த வாரோம், என்னத்துக்காக யாகத்துக்கு வாரோம்ன்ற விடை இதுதான் விடை. நல்லா யோசிச்சு பாருங்க, இதுதான் விடை. இந்த விடை சரியா விளங்காதனால தான் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் பாருங்க அழிவு நடந்தது. இந்த விடை விளங்குனா பாருங்க உலகத்துல பாருங்க எந்த பஞ்சம் பட்டினியோ எந்த பஞ்சபூதங்களும் எழும்பாது, உங்களுக்கு அது சேவை செய்யும். இந்த விஷயத்தை தான் நம்ம சித்தர்களும் யோகிகளும் என் குருநாதர் இருந்து எல்லோரும் நம்ம காட்டினார்கள். எல்லா துன்பங்களும் நோய்களும் நம்ம காரணமத்த உங்க மனம் ஆரோக்கியமற்றதப்பா. யோசிச்சு பாருங்க, புத்த பகவான்கிட்ட பாருங்க எல்லோரும் போனார்கள். எல்லோருக்கும் ஒரு தீர்வு தான் அவர் சொல்றார். அவருடைய பாருங்க முதல் சீட ஆனந்தா கேட்கிறார், எல்லோருக்கும் பல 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 பிரச்சனைகள் சுவாமி, ஆனா ஒரே தீர்வு தான் நீங்க சொல்றீங்கன்னா ஒன்று குறைபாடலாதப்பா பல பல பிரச்சனை, இந்த ஒன்று கூடுனால் பாருங்க எல்லா பிரச்சனையும் போய் தரும் அப்படின்னு சொல்லி அவர் தர்ம உபதேசம் பண்ணார் புத்த பகவான். தர்மம் குறையும் போது ஒரு ஆளுக்கும் ஒவ்வொரு பிரச்சனையில் வந்து இந்த உலகத்தை பாருங்க துன்பப்படுத்தி கொண்டிருக்க அந்த விஷயத்திலிருந்து வெளியே வாரத்துக்கு அடிக்கடி பாருங்க சித்தர்களும் யோகிகளும் அவதார புருஷர்களும் வந்து பல மார்க்கங்களை இங்கே கொண்டு வந்தார்கள். இயேசுபிரான் சொன்னார் பாருங்க, நீ பாவம் செய்யாதப்பா, பாவம் செய்தா உனக்கு சம்பளமா மரணம் வருமப்பா அப்படின்னு சொன்னார் பாருங்க. நபிநாயகம் சொன்னார் பாருங்க, துன்பங்களும் வேதனைகள் நாங்க உங்களுக்கு கோபத்துல கொடுக்கிறல்லப்பா, உங்களுக்கு துன்பங்களும் வேதனையும் கொடுத்தா எங்கள்கிட்ட வருவீங்க, அந்த அருளை கொடுத்து உங்களை காப்பாற்றுவதற்காக தான் நான் சொல்றேன் அப்படின்னு சொன்னான். ஸ்ரீ கிருஷ்ணன் சொன்னார் பாருங்க, என்னையே பூர்ணமா சரணாகதி அடைஞ்சி நான் சொல்ற மாதிரி கடமையை சரியா செய்யும் போது நீ சக்தி ரூபமா மாறி இந்த உலகத்தை பிரபஞ்சத்தில் உனக்காக எல்லா சாமானும் காத்திருக்கப்பா, அதை ஈர்த்து வாழக்கூடிய ஞானம் உனக்கு கிடைச்சிடும் அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொன்னார். ராமாயணத்துல ராமபிரான் இதிகாசம் உபதேசம் பண்ணார் பாருங்க, உன்னை அமைதியா பாருங்க, தந்தை சொல் தட்டாமல் உன்னுடைய என்ன இதெல்லா விஷயங்களை சரியா நீ செய்யும் போது உனக்கு ஒரு பாருங்க ஒரு சாந்தி, ஒரு ஒரு பாருங்க துன்பத்திலிருந்து ஒரு விடுதலை பாருங்க, உனக்கு எல்லாத்தையும் செய்யக்கூடிய ஒரு தன்மை வரும் அப்படின்னு சொல்லி அவர் ராமாயணத்துல சுருக்கமா சொன்னார். இந்த இதிசா இதிகாசங்கள் எல்லாத்தையும் புரட்டி பார்த்தால் பாருங்க, எங்களுக்கு துன்பம் வரும் போதெல்லாம் அவர்கள் வாழ்ந்து காட்டி போதிச்சார்கள், எல்லோரும் வாழ்ந்து காட்டி போதிச்சார்கள். அப்படி பாருங்க என் குருதேவர் வாழ்ந்து காட்டி போதிச்சு நீ இந்த துன்பத்திலிருந்து வெளி எப்படி வெளியே வந்தா அதை வாழ்ந்து காட்டி போதியப்பா அப்படின்னு சொல்லி வழிகாட்டின அந்த மாபெரும் பாருங்க மகாவழி நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. அதனால இன்றைக்கு எல்லோரும் பாருங்க ஒரு சங்கல்பம் கொள்ளணும் பாருங்க, நாங்க இனிமேல் பாரு பாவங்கள் செய்யாமல் சித்தர் பாடொன்று, பாவங்கள் செய்யாத மனமே பாருங்க, நீ நாளைக்கு பாவங்கள் செய்தா பாருங்க எமன் உன்னை கொண்டோடிடுவார் அப்படின்னு மாதிரி ஞானாந்த கிரி சொல்லியா, ஐந்து பேர் வாழ்கின்ற வீடு, இந்த அஞ்சு பேர் வாழ்கின்ற வீடு, இது அறிவான பொருள் ஒன்றை தேடு. அந்த அறிவான பொருளை தேடாடி பஞ்சு போல் பறந்திடும் வாழ்க்கை நாளை பாரில் எமன் வந்தா காடு அப்படின்னு சொல்லி ஞானாந்த கிரி சுவாமி பாடியார். ஐந்து பேர் வாழ்கின்ற வீடு, அறிவான பொருள் ஒன்றை தேடு, பஞ்சு போல் பறந்திடும் வாழ்க்கை நாளை பாரில் எமன் வந்தா காடு. இந்த அஞ்சு பேர் வாழ்ற வீட்டுக்குள்ள பாருங்க, நீ பாருங்க ஆரோக்கியமற்ற மனமா வாழ்ந்தேன்னு சொன்னா நாளைக்கு எமன் இந்த நேரத்திலையும் வரலாம், காட்டடைக்காயும் வரலாம், இந்த நேரத்திலையும் உனக்கு வரலாம். விழிப்பு நிலை, கனவு நிலை, உறக்கலை, இந்த மூன்று நிலையிலையும் வருமப்பா. இரண்டு அஞ்சு பேருக்குள்ளதான் நீ இருக்கா. ஆறாவது பாருங்க, அகுத்தறியா பகுத்தறிவை, அந்த மனத்தை சரியாக்கி கொள்ளு. இல்லாட்டி அது ஆரோக்கியமற்ற மனமாயுதுன்னு சொன்னா எப்பயும் பாருங்க உனக்கு துன்பம் வருமப்பா, அப்புறம் நீ காட்டுக்கு தான் போக வேண்டி வரும் அப்படின்னு சொல்றாரு. அதான் ஐந்து பேர் வாழ்கின்ற வீடு, அறிவான பொருள் ஒன்றை தேடு, பஞ்சி போல் பறந்திடும் வாழ்க்கை நாளை பாரில் எமன் வந்தா காடு. எமன் பாருங்க சூறாவளியையும் வரலாம், நிலத்தை வரலாம், நெருப்பாயும் வரலாம், எதாலையும் வருவார் ஏமன். நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த ரூபத்திலையும் வருவாரு. அந்த ரூபத்திலிருந்து வெளியே பாரு கொண்டு வரத்துக்குரிய இந்த ரூபத்தில் வந்திருக்க என்னால் அது தாக்காம வாழணும் அப்படின்னு சொன்னா உன் அஞ்சு பேர் வாழ்கின்ற வீடுல அறிவான பொருளாகி அந்த ஆறாவது மனத்தை நீ ஆரோக்கியமா வச்சுக்கொள்ளு. உன் குருவை சரணடை, உன் மனத்தை ஆரோக்கியமானதாக ஆக்குவாரு. இந்த ஆசை பற்றி பாருங்க, ஆசைகளுக்கு பின்னால போய் வேதனைப்படாத பின்னால அப்படின்னு சொல்லி எல்லோரும் உபதேசம் பண்ணி சென்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு மகாவழி நமக்கு கிடைச்சிருக்கு. என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்க எல்லாம் நல்லா இருப்பீங்க.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.